அஸ்ஸலாமு அலைக்கும்.
பிஸ்மில்லாஹிர்
சகோதரர் கொஞ்சம் நெருங்கி உட்காருங்க. நிறைய ஆட்கள் நிறைய வந்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் நெருங்கி வாங்களேன், கொஞ்சம் நெருங்கி உட்காருங்க.
பிஸ்மில்லா.
பெண்களும் அதே மாதிரி முன்னாடி கொஞ்சம் நெருங்கி உட்காருங்க. பெண்கள் நிறைய வராங்க. பெண்களுக்கு வந்து எங்களை வந்து சில விஷயங்களை அந்த துவா அது மாதிரி இந்தந்த இடங்கள்ல இப்படி இப்படி நடந்துக்கணும், இந்தந்த இடங்கள்ல இந்தந்த செயல்பாடுகள் துவாக்கள் எல்லாம் அசத்மார்கள் விளக்கம் சொல்கிற பொழுது உங்கள் ஞாபகத்துக்காக வேண்டி எழுதி வைத்து கொள்வதற்கு, குறிப்பு எழுதி வைத்துக் கொள்வதற்கு உங்களுக்கு அந்த நோட்டும் ஒரு பேனாவும் சின்ன நோட்டும் பேனாவும் கொடுக்கப்பட்டிருக்கு. பெண்கள் பகுதியில் வைத்திருக்கிறார்கள். அதை நீங்கள் தாங்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள் முன்னாடி கொஞ்சம் நெருங்கி உட்காருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வாலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் இல்லாமல் அல்லாஹுவின் திருநாமத்தால் தொடங்குகிறோம். திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை நடத்தக்கூடிய ஹஜ் உம்ரா ஜியாரத் வழிகாட்டு வகுப்பு நிகழ்ச்சி இல்லாமல் அல்லாஹுவின் பேரருளால் இனிதே தொடங்குகிறது. இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடாத்தி தருமாறு திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் கண்ணியமிகு மௌலானா SA ஷேக் மீரான் மிஸ்பாஹி ஹஜரத் அவர்களை நான் உங்கள் எல்லோரின் சார்பாக முன்மொழிகிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
இப்பொழுது கிராத் ஓதி நிகழ்ச்சியை துவங்கி வைப்பவர்கள் இந்த மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் மரியாதைக்குரிய அல் ஹாஃபில் மௌலவி முகமது மொஹீதீன் உஸ்மானி ஹசரத் அவர்கள் கிராத் ஓதி இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பார்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل صدق الله فاتبعوا ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. إن أول بيت وضع للناس للذي بمكة مباركا وهدى للعالمين.
فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله هو الغني عن العالمين. صدق الله العظيم. மொழிபெயர்ப்பு மாவட்ட செயலாளர் ஜலீல் அசத் அவர்கள்.
குல் சதக்கல்லாஹ், அல்லாஹ் சத்தியமே கூறினான். அல்லாஹுவின் வார்த்தைகள் அத்தனையும் சத்தியம். ஃபத்தபிஉ மில்லத இப்ராஹிம் ஹனீஃபா, ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றி வாழுங்கள். அவர்கள் தவறான எல்லா மார்க்கங்களை விட்டும் சத்தியமான மார்க்கத்திலே அவர்கள் இருந்தவர்கள். அவர்கள் இணை வைப்பவர்களில் இருந்தும் ஆகியிருக்கவில்லை. மக்களுக்காக உலகத்தில் நிர்மாணிக்கப்பட்ட இறை இல்லங்களில் முதன்மையானது பக்கா என்கிற மக்காவில் இருக்கிற அந்த ஆலயம்தான். அதிலே ஃபீஹி இன்ன அவ்வல பைத்தின் உலிஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கத முபாரகா வஹுதல் லில் ஆலமீன். அல்லாஹுவின் அருள் பெற்றதாக அகிலத்தாருக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக அந்த ஆலயம் அல்லாஹ் அமைத்திருக்கிறான். ஃபீஹி ஆயாத்து பையினாத் மக்காமு இப்ராஹிம். அந்த அல்லாஹுவின் ஆலயத்திலே தெளிவான அத்தாட்சிகள் இருக்கிறது. மக்காம் இப்ராஹிம் என்று அழைக்கப்படுகிற காபாவை கட்டும் பொழுது ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்று பணி செய்த அந்த நின்ற ஸ்தலம் மக்காம் இப்ராஹிமும் இருக்கிறது. ஒமன் தஹலஹு கான ஆமினா. அந்த புனித நகரத்திற்குள்ளே புனித இல்லத்திற்குள்ளே நுழைந்தவர்கள் அச்சம் தீர்ந்தவர்களாக அபயம் பெற்றவர்களாக ஆகிவிடுவார்கள். அல்லாஹுவிற்காக அந்த புனித இல்லத்தை ஹஜ்ஜு செய்வது வசதி படைத்த சக்தி படைத்த பயணிப்பதற்கு வழி பாதையால் வசதி பெற்றவர்களுக்கு அது மீது கடமையாக இருக்கிறது.
யார் நிராகரித்து நன்றி மறந்து வாழ்வார்களோ அல்லாஹ் அகில உலகத்தாரை விட்டும் அவன் தேவையற்றவனாக இருக்கிறான். சூரத்து ஆல இம்ரான் அல் குர்ஆன் வசனங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை பற்றி வந்திருக்கக்கூடிய ஹாஜிமார்களை வரவேற்று திருநெல்வேலி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய மௌலவி டாக்டர் KF Jaleel Ahmed Usmani ஹஸ்ரத் அவர்கள் இப்பொழுது வரவேற்புரை நிகழ்த்துவார்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத் வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். ஸதகல்லாஹுல் அஸீம். قال النبي صلى الله عليه وسلم من حج فلم يرفث ولم يفسق رجع كيوم ولدته أمه أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய இந்த ஹஜ் உம்ரா ஜியாரத் வழிகாட்டு வகுப்பினுடைய நிகழ்ச்சியின் தலைவர், திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் கண்ணியமிகு மௌலானா எஸ்.ஏ. ஷேக் மீரான் மிஸ்பாஹி ஹசரத் அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய மாவட்ட சபையினுடைய கௌரவ தலைவர் மௌலானா BAK Abdul Rahim Fazil Baqavi ஹசரத் அவர்கள், நன்றியுரை கூறுவதற்காக இருக்கிற மௌலானா முஃப்தி கே முகமது கசாலி மாவட்ட பொருளாளர், திருநெல்வேலி மாவட்ட அரசு காஜி அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய இந்த மிலிட்ரி லைன் ஜும்மா பள்ளிவாசலினுடைய நிர்வாக குழு செயலாளர் அல்ஹாஜ் பாவண்ணா ஃபசுலுர் ரஹ்மான் சாஹிப் அவர்களே, நிர்வாக குழுவின் தலைவர் கண்ணியத்திற்குரிய பேராசிரியர் அல்ஹாஜ் கே சையது அப்பாஸ் சார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து கிராத் ஓதி அமைந்திருக்கிற இந்த பள்ளியினுடைய தலைமை இமாம் மௌலானா ஐ முஹம்மது முஹைதீன் உஸ்மானி ஹஜரத் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டு இந்த வழிகாட்டு வகுப்பை நடத்துவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கிற ஹஜ்ஜை பற்றி, உம்ராவை பற்றி, ஜியாரத்தை பற்றி, சன்மார்க்க ஷரீஅத் சட்டத்திட்டங்களையும் நடைமுறைகளையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்வதற்காக வருகை தந்து கொண்டிருக்கிற நாடறிந்த நாவலர்கள், நல்ல தமிழில் நல்லுரையாற்றக்கூடிய நல்லுரையாளர்கள், கண்ணியத்திற்குரிய tamilnadu ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் அமீருல் உலமா PA Khaja Moinuddin Baqavi ஹஜரத் அவர்கள், அதே போல கோவை மௌலானா அப்துல் அசீஸ் பாக்கவி ஹஜரத் அவர்கள், மௌலானா காமு இல்யாஸ் ரியாஜி ஹஜரத் அவர்கள், அனைவரையும் இந்த நிகழ்ச்சியிலே பெரும் திரளாய் இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த 4 மாவட்டங்களை சார்ந்த இவ்வாண்டு புனித ஹஜ்ஜி செய்யவிருக்கிற கண்ணியத்திற்குரிய பாக்கியம் நிறைந்த ஹாஜியார்கள், ஹாஜிமாக்கள் இங்கே வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை சார்பாக மனமுவந்து வாஞ்சையோடு வருக வருக, அஹ்லன் வ சஹ்லன் வ மர்ஹபா. இல்லாமல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு உங்கள் வருகையை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த பாக்கியமான இந்த நிகழ்ச்சியில நீங்கள் கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருப்பது எங்களுக்கெல்லாம் பெருமை, சந்தோஷம், மகிழ்ச்சி. உளமாற உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் வருகை பரக்கத்து நிறைந்ததாக ஆகட்டும். இங்கே சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி உங்களுடைய புனிதமான ஹஜ் உம்ரா ஜியாரத்திலே அவைகள் கூடியதாக ஆகி உங்களுடைய அமல்கள் மக்பூலாக ஆகுவதற்கு, மபரூராக ஆகுவதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு காரணமாக அமையட்டும் என்று இல்லாமல் அல்லாஹுவிடம் இருகரம் ஏந்தி துஆ செய்து கொள்கிறேன். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, புனித பயணத்தை மேற்கொள்ளவிருக்கிற பாக்கியசாலிகளே, லட்சோப லட்ச மக்கள், கோடான கோடி மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் அல்லாஹ் சிலரை தேர்ந்தெடுத்து தன்னுடைய இல்லத்திற்கு விருந்தாளிகளாக அல்லாஹ் அழைக்கிறான். உங்களுக்கெல்லாம் ஒரு பெயர் உண்டு. என்ன பெயர் தெரியுமா? சவுதி அரசாங்கம் உங்களுக்கு வழங்கி இருக்கிற பெயர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு வழங்கி இருக்கிற ஒரு பெயர். என்றைக்கு நான் ஹஜ்ஜு செய்வதற்கு புறப்படுகிறேன் என்று நாம் நியத்து வைத்து விட்டோமோ அப்பொழுது நமக்கு ஒரு பெயர் அல்லாஹ் தந்து விடுகிறான். அந்த பெயர் சாதாரணமான பெயர் அல்ல, அது விலை கொடுத்து வாங்கப்படக்கூடிய பெயர் அல்ல, பள்ளி கல்லூரிகளிலே படித்து பட்டம் பெறக்கூடிய டைட்டில் அல்ல. என்ன பெயர் தெரியுமா? ஞாபகத்தில் வையுங்கள், லுயூஃபுர் ரஹ்மான்.
லுயூஃபுர் ரஹ்மான், நீங்கள் எல்லாம் லுயூஃபுர் ரஹ்மான், ரஹ்மானினுடைய விருந்தினர்கள், ரஹ்மானினுடைய பேரருளாளனினுடைய விருந்தாளிகள் நீங்கள். நீங்கள் எல்லாம் பேரருளாளன் அல்லாஹுவின் விருந்தாளிகள். தாய்மார்களே, ஹாஜிகளே, உங்கள் எல்லோருக்குமாக ஷரியத் வழங்கி இருக்கிற பெயர், சவுதி அரசாங்கம் உங்களை வரவேற்பதற்கு பயன்படுத்துகிற பெயர் என்ன தெரியுமா? அதனால்தான் ஹாஜி இங்கே ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய உலக நாடுகளிலிருந்து வரக்கூடிய ஹாஜிகள் தெரியாமல், அறியாமல், புரியாமல் என்ன செய்தாலும் கடின வார்த்தைகள் பேச மாட்டாங்க, கடின சொற்கள் பேச மாட்டாங்க. கடுமையான ட்ரைனிங் அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. வருஷம் முழுவதும் அந்த சவுதியினுடைய மிலிட்டரி ஃபோர்ஸஸ், அந்த இராணுவ வீரர்களுக்கு பயிற்சி தரப்படுகிறது. ஹாஜிகளை தொடக்கூடாது, தொடாமல் அவங்களை நீங்கள் அவர்களை வழி நடத்த வேண்டும். அவர்களுக்கு நீங்கள் செய்ய கொடுக்க வேண்டிய குறிப்புகளை கொடுக்க வேண்டும். ஆனால் அவர்களை தொட்டு விடக்கூடாது. நீங்க பார்த்திருக்கலாம், இப்படியே தள்ளுவாங்க, இப்படி தள்ள மாட்டாங்க. அவ்வளவு பயிற்சி தரப்படுகிறது. சொல்லுவாங்க, வருஷத்தில் 5 நாட்கள் ஹஜ்ஜுடைய அமல். ஆனால் அந்த 5 நாட்களுக்காக 360 நாட்கள் மஷூரா செய்கிறாங்க, முயற்சி பண்றாங்க, திட்டமிடுறாங்க. 5 நாட்களை சமாளிப்பதற்காகத்தான் அரசாங்கத்தினுடைய ஹஜ்ஜி டிபார்ட்மெண்ட், விசாரத்து ஷூர் இஸ்லாமியா, இஸ்லாமிய affairs, ministry of Islamic affairs என்று இருக்கிறது. ஹஜ்ஜுக்கு என்று தனி துறை இருக்கிறது. 365 நாட்களிலே 360 நாட்கள், அந்த 5 நாட்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன? ஹாஜிகள் உலகெங்கிலும் வரக்கூடிய 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஹாஜிகளை எப்படி நாம் அவங்கள பீஸ்ஃபுல்லாக, பீஸ் ஆஃப் மைண்ட், மிக மன திருப்தியோடு நிறைவாக அவர்கள் செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை செய்து நிறைவாக இல்லம் திரும்புவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள், திட்டமிட்டு அதை காரியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, ஹாஜிகளே, அப்படிப்பட்ட பாக்கியசாலிகளான லுயூஃபுர் ரஹ்மான். சில பேர் சொல்லுவாங்க, ஹஜ்ஜி ஒரு தொழுகை மாதிரி தானே, ஹஜ்ஜு ஒரு நோன்பு வைக்கிறது மாதிரி தானே, ஹஜ்ஜுக்கு வந்து நாம் தொழுகைக்கு போகும் பொழுது நான் லுஹர் தொழ போகிறேன்னு சொல்லிட்டா போகிறோம், நோன்பு வைக்கும் போது நம்ம 4 பேர்கிட்ட போய் நாளைக்கு நோன்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டா போகிறோம், அதை மாதிரி ஹஜ்ஜுக்கு போகும்போது யார்கிட்ட சொல்லிட்டு போகணும், ஹஜ்ஜு ஒரு தொழுகை தான் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. அவங்க ஹஜ்ஜினுடைய மகத்துவம் முக்கியத்துவம் புரியாதவர்கள், தொழுகைக்கும் ஹஜ்ஜுக்கும் மத்தியிலே வித்தியாசம் தெரியாதவர்கள். அருமையான பெருமக்களே, வணக்க வழிபாடுகளிலே இரண்டு விதமான வணக்கங்கள் உண்டு. ஒன்று இபாதத் பதனியா, இன்னொன்று இபாதத்தை மாலியா. பொருள் சார்ந்த வணக்கம், உடல் சார்ந்த வணக்கம். தொழுகை என்பது உடல் சார்ந்த வணக்கம், பிசிக்கல் எக்ஸசைஸ். அது நிற்பது, குனிவது, எழுந்திருப்பது, சஜிதா செய்வது போன்ற உடல் சார்ந்த வணக்கம். நோன்பு இருக்கிறது, பசித்திருந்து தாகித்திருக்கிற உடல் சார்ந்த வணக்கம். இது இபாதத்தை மா பதனியா என்று சொல்லுவாங்க. இன்னொரு இபாதத் இருக்கிறது, இபாதத்தை மாலியா, பொருள் சார்ந்த வணக்கம். உடல் பிசிக்கல் எக்ஸசைஸுக்கு அங்கே வேலை இல்லை. கையில் பணத்தை எடுத்து கொடுக்க, அதாவது கையில் பைய உடனும் இல்லை பாக்கெட்டுக்குள்ள அப்படின்னு, அது ஒரு பிசிக்கல் தானே கேட்கக்கூடாது. இன்னைக்கு கையெல்லாம் விட வேண்டிய தேவையில்லை, டச் பண்ணால் போதும். GPay, Google Pay, PhonePe, account, online transfer, டச்சுக்கு வேலை இல்லை, உடலுக்கு வேலை இல்லை. எனவே அது பொருள் சார்ந்த வணக்கம். ஆனால் ஜக்காத், சதக்காக்கள், கடமையான கட்டாய தர்மம் ஜக்காத், பொதுவான தர்மங்கள், அறக்காரியங்களுக்காக நாம் அள்ளி கொடுக்கிற தர்ம காரியங்களுக்காக செலவழிக்கிற விஷயங்கள், இதுவெல்லாம் பொதுவான தர்மங்கள், பொருள் சார்ந்த வணக்கம். ஆனால் ஹஜ்ஜு என்பது உடல் சார்ந்த வணக்கமா பொருள் சார்ந்த வணக்கமா? சொல்லுங்க பாப்போம். ஹஜ்ஜு என்பது உடல் சார்ந்த வணக்கமா பொருள் சார்ந்த வணக்கமா? பதில் வர மாட்டேங்க. ரெண்டும் தேவை. ஒருத்தட்ட கோடி கோடியா சொத்து இருக்குது, அவரால் ஹஜ்ஜிக்கு பயணம் செய்கிற அளவிற்கு உடல் தாக்கத்து இல்லை, ஹஜ்ஜு கடமையா? இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்டாங்க, என் தந்தை ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு வசதி இருக்குது, ஆனால் உடல் வசதி இல்லை, அவர் பயணத்தில் உட்கார முடியாது ஒட்டகத்தில் அப்படின்னு சொன்னார். அப்போது அவருக்கு கடமை தான் சொன்னாங்க. செய்யாமல் போயிட்டாருன்னு சொன்னாங்க. அந்த கடமையை நீங்கள் நிறைவேற்றுங்கன்னு சொல்லி சந்ததிக்கு சொன்னாங்க. அப்போ கடமையாக ஆயிடுது. அருமையானவர்களே, அப்போ ரெண்டு இருந்தால் அவர் செய்யணும். அவர் அதை செய்யறதுக்கு அவரால் முடியாட்டா சந்ததிகளாவது செய்யணும், யாரையாவது வைத்து செய்யணும். அப்போ நாமே ஹஜ்ஜை செய்வதற்கு, உம்ராவை செய்வதற்கு உடல் பொருளாதாரமும் வேண்டும், உடல் சக்தியும் வேண்டும். எனவே தான் இரண்டும் சார்ந்த அது கடமை என்று ஷரியத்திலே இரண்டு விதமான ஆஸ்பெக்டில், இரண்டு விதமான ஆங்கிளில் அதுக்கு கடமைகள் இருக்குது. ரெண்டுமே பொருள் சார்ந்த வணக்கமாகவும் இருக்கிறது, உடல் சார்ந்த வணக்கமாகவும் இருக்கிறது. நல்ல ஆரோக்கியமாக இருக்காரு, ஃப்ளைட்டெல்லாம் போக முடியும், ஆனால் துட்டு இல்லைன்னா போக முடியாது, வசதி இல்லைன்னா போக முடியாது. ரெண்டும் சேர்ந்து இருக்கிறது. எனவே இது தனி முக்கியத்துவமானது. இந்த ஹஜ்ஜிக்கு சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஹஜ்ஜ ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக், விளக்கமாக சொல்லுவாங்க. ஹஜ்ஜு செய்து பாவமான காரியங்கள் ஈடுபடாமல் ஹஜ்ஜு செய்து நாடு திரும்பக்கூடிய ஒருவர் அன்று பிறந்த பாலகனாக திரும்புகிறார் என்கிற வாக்குறுதி எல்லா இதர வணக்கங்களுக்கு இல்லாத வாக்குறுதிகள் இந்த ஹஜ்ஜுக்கு இருக்கிறது. எனவேதான் ஹஜ்ஜு என்பது தனித்துவமானது. அருமையான பெருமக்களே, எந்த ஒரு அமலுக்கும் ரெண்டு விஷயம் தேவை. ஒன்று இஹ்லாஸ், இஹ்லாஸ் வேணும். எந்த ஒரு சின்ன பெரிய அமல்கள் தூய்மையான எண்ணத்தோடு அல்லாஹ்விற்காக, அல்லாஹ் சொல்லும் பொழுது வாத்திபுல் ஹஜ் அவல் உம்ரத்த லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக செய்யுங்கன்னு சொன்னோம். ஹஜ் உம்ராவை பரிபூர்ணமாக செய்யுங்க அல்லாஹ்வுக்காக. நம்ம இந்த மஜ்லிஸில் நம்ம நீத்து வச்சிடணும். வச்சிருவோமா நீத்து இன்ஷா அல்லாஹ்? என்ன நம்ம சிந்தனையில் இது வரைக்கும் இருந்தாலும் இந்த லைன் பள்ளி வாசல்ல ஜமாத்துல் உலமா நடத்துகிற இந்த நிகழ்ச்சியில் நான் என்னுடைய கல்வை சுத்தப்படுத்திடுவேன். என் கல்புல 4 பேர் கேட்பானே, வசதியெல்லாம் காசு பணம்லாம் வந்துடுச்சே, ஹஜ்ஜுக்கு போகலையா கேட்குறானே, படா படுத்துறானே, அதுக்காண்டி போயிடுவோம், போயிட்டு வந்துடுவோம் அப்படிலாம் நம்ம நினச்சிருந்தா, இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சிந்தனையில் இருந்திருந்தா, இன்னையோட நம்ம அதையெல்லாம் கழுவி சுத்தப்படுத்திட்டு வேறு எதற்காகவும் இல்லை, நான் இந்த ஹஜ்ஜினுடைய காரியம் ரப்புல் ஆலமீனுக்காக அல்லாஹுவின் அழைப்பை ஏற்று நான் செல்கிறேன், அல்லாஹுவின் இல்லத்தை தரிசிப்பதற்காக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவை தரிசிப்பதற்காக நான் செல்கிறேன் என்கிற அந்த தூய்மையான எண்ணத்தை நம்ம உள்ளத்துல வர வச்சுக்கணும். முதல்ல ஒரு அமலுக்கு முதல் விஷயம் இந்த இஹ்லாஸ் நியத். ரெண்டாவது விஷயம் அமல்களை செய்ய வேண்டிய முறைகளை தெரிஞ்சு செய்யணும். இஹ்லாஸ் இருக்குது, எப்படி செய்யணும்னு தெரியல, சரி செய்ய வேண்டிய முறைப்படி செய்யாவிட்டால் மக்பூலியத் ஆகாது. எனவேதான் ரெண்டும் தேவை. இஹ்லாஸ் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும், எப்படி செய்யணும், அதனுடைய மசாயில்கள், சிறப்புகள், ஃபலாயில் மசாயில் ரெண்டு இருக்குது. சட்ட திட்டங்கள் தெரியணும், சிறப்பு அம்சங்களை தெரியணும். இவற்றை தெரிவிப்பதற்குத்தான் உலமாக்கள் வருடந்தோறும் இந்த நிகழ்ச்சி நடத்தி வருகிறோம். ரமதானுக்கு முன்னால் ஜக்காத் கருத்தரங்கம் நடத்துகிறோம், ரமதானுக்கு பிறகு ஹஜ்ஜினுடைய நிகழ்ச்சி நடத்துகிறோம். எனவே இந்த நிகழ்ச்சியில வருகை தந்திருக்கிறவங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை சார்பாக வரவேற்று இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக ஆகட்டும். உங்களுடைய ஹஜ் உம்ரா ஜியாரத்தினுடைய வணக்கங்கள் அது மக்பூலாக மபரூராக ஆகுவதற்கு இந்த நிகழ்ச்சி அல்லாஹ் ஒரு காரணமாக ஆக்கி தரட்டும் என்று இல்லாமல் அல்லாஹ்விடத்திலே துவா செய்து, இது ஒரு வகுப்பு, இது ஒரு கிளாஸ். நம்ம என்ன போட்டிருக்கிறோம்? வழிகாட்டு வகுப்பு. இங்கே வேறு யாருமே அழைக்கப்படலை. இங்கே வந்தவங்க எல்லாருமே ஹஜ்ஜுக்கு போகிறவங்க மட்டும்தான். சுமார் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் 95 கவர்கள் நாம் தபால் அனுப்பியிருக்கிறோம். தென்காசிக்கு ஒரு 40, தூத்துக்குடிக்கு ஒரு 40, கன்னியாகுமரிக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறோம். ஆக இங்கே அழைக்கப்பட்டிருப்பது பர்டிகுலர் ஆடியன்ஸ் தான். அது சொல்லுவாங்க இல்லையா, ரிசப்டிவ் ஆடியன்ஸ்னு சொல்லுவாங்க. வேறு யாரும் இங்கே ஒரு பொதுக்கூட்டமோ பொது கலப்போ இல்லை, பியூராக ஹஜ்ஜுக்கு போகிறவங்க மட்டும்தான். எனவே இதை ஒரு வழிகாட்டு ஒரு கிளாஸாக நீங்கள் நினைத்து இதை நீங்கள் உள்வாங்கணும். நீங்கள் பேப்பர் பேனா தரப்பட்டிருக்குது, குறிப்புகள் எடுத்துக்கணும். நிறைவுல வந்து உங்களுடைய சந்தேகங்களை கேள்விகளை கேட்பதற்கு நேரம் தரப்படும். அதில் நீங்கள் எல்லா சந்தேகங்களையும் கேட்கலாம், அனுபவங்களையும் பகிர்ந்தளிக்கப்படும். எனவே நீங்கள் கவனமாய் கேட்க வேண்டுமாய் அன்போடு கேட்டு, சொல்லுங்க. நிறைவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உலமாக்கள் வருகை தந்து விட்டார்கள். மூன்று முத்தான மூன்று தலைப்புகள் நல்லா கவனிச்சு பாருங்க. முதல் தலைப்பு ஹஜ் உம்ராவின் சட்டங்களும் செய்முறைகளும், அடுத்து மதீனாவின் மகத்துவமும் ஜியாரத்தின் சிறப்புகளும், மக்காவின் மாண்பும் ஹஜ்ஜின் முக்கியத்துவமும். இந்த மூன்று தலைப்பில் இன்றைக்கு இங்கே பேசப்படும். லுஹர் வரைக்கும் நடக்கும். தேவைப்பட்டால் லுஹருக்கு அப்புறம் கூட கேள்வி பதில் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஆர்வத்தை பொறுத்து அது நடக்கும். லுஹரை நம்ம கொஞ்சம் பிற்படுத்தி கூட வச்சுக்கலாம், மஷூரா செஞ்சுக்கிடுவோம் இன்ஷா அல்லாஹ். முழுமையாக நீங்கள் இந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும். உங்கள் அனைவருக்கும், ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் நீங்கள் கலந்து சிறப்பிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டு அமைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.